ஆந்திர மாநிலம் ஸ்ரீசைலம் அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியுள்ள நிலையில் அணையில் இருந்து 4,36,000 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையால் ஸ்ரீசைலம் அணை அதன் முழு கொள்ளளவான 215 TMCயில் இருந்து 212 TMCயை எட்டியுள்ளது. எனவே பாதுகாப்பு கருதி 10 கண் மதகுகள் வழியாக வினாடிக்கு 4,36,000 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. இதனால் கோதாவரி ஆற்றின் கரையோர பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.